அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் பார்க்கின்ற பொழுது பெண் ஜாதகத்திலே சூரியன் எந்த வீட்டில் இருக்கின்றானோ அந்த வீட்டிற்கு 4ஆம் இடத்திலோ 5ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்திலோ 9ஆம் இடத்திலோ அல்லது 10ஆம் இடத்திலோ சூரியன் மாப்பிள்ளை ஜாதகத்தில் இருந்தால் அந்த பொருத்தம் சிறப்பாக இருக்கும், நன்மையை கொடுக்கும் என்பதாகும் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கின்றது. அதன்படி சூரியன் மேஷத்திலே சஞ்சரிக்க சித்திரை மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு ஆடி மாதத்திலே சூரியன் கடகத்திலே சஞ்சரிக்க, ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்மத்திலே சஞ்சரிக்க, ஐப்பசி மாதத்திலே சூரியன் துலாத்திலே சஞ்சரிக்க, மார்கழி மாதத்திலே சூரியன் தனுசுவிலே சஞ்சரிக்க, தை மாதத்திலே சூரியன் மகரத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை பொருத்தம் சிறப்பாக இருக்கும் என்பதாகும். அதுபோல சூரியன் ரிஷபத்திலே சஞ்சரிக்க வைகாசி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்மத்திலே சஞ்சரிக்க, புரட்டாசி மாதத்திலே சூரியன் கன்னியிலே சஞ்சரிக்க, கார்த்திகை மாதத்திலே சூரியன் விருச்சிகத்திலே சஞ்சரிக்க, தை மாதத்திலே சூரியன் மகரத்திலே சஞ்சரிக்க, மாசி மாதத்திலே சூரியன் கும்பத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக அமையும் என்பதாகும். அதுபோல சூரியன் மிதுனத்திலே சஞ்சரிக்க ஆனி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு சூரியன் மிதுனத்திலே சஞ்சரிக்க ஆனி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு சூரியன் புரட்டாசி மாதத்திலே கன்னியில் சஞ்சரிக்க, அல்லது சூரியன் துலாத்திலே ஐப்பசி மாதத்திலே சஞ்சரிக்க, அல்லது சூரியன் மார்கழி மாதத்திலே தனுசுவிலே சஞ்சரிக்க, அல்லது சூரியன் மாசி மாதத்திலே கும்பத்திலே சஞ்சரிக்க, அல்லது சூரியன் பங்குனி மாதத்திலே மீனத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக அமையும் என்பதாகும். அதுபோல சூரியன் கடகத்திலே சஞ்சரிக்க ஆடி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு சூரியன் கடகத்திலே சஞ்சரிக்க ஆடி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு சூரியன் ஐப்பசி மாதத்திலே துலாத்திலே சஞ்சரிக்க, சூரியன் கார்த்திகை மாதத்திலே விருச்சிகத்திலே சஞ்சரிக்க, சூரியன் தை மாதத்திலே மகரத்திலே சஞ்சரிக்க, சூரியன் பங்குனி மாதத்திலே மீனத்திலே சஞ்சரிக்க மற்றும் சூரியன் மேஷத்திலே சித்திரை மாதத்திலே மேஷத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக இருக்கும் என்பதாகும். அதுபோல சூரியன் சிம்மத்திலே ஆவணி மாதத்திலே சஞ்சரிக்க பிறந்த பெண்ணுக்கு, சூரியன் சிம்மத்திலே ஆவணி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு சூரியன் கார்த்திகை மாதத்திலே விருச்சிகத்திலே சஞ்சரிக்க, சூரியன் மார்கழி மாதத்திலே தனுசுவிலே சஞ்சரிக்க, சூரியன் மாசி மாதத்திலே கும்பத்திலே சஞ்சரிக்க, சூரியன் சித்திரை மாதத்திலே மேசத்திலே சஞ்சரிக்க, சூரியன் வைகாசி மாதத்திலே ரிஷபத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக இருக்கும் என்பதாகும். அதுபோல புரட்டாசி மாதத்திலே சூரியன் கன்னியிலே சஞ்சரிக்க பிறந்த பெண்ணுக்கு, சூரியன் கன்னியிலே சஞ்சரிக்க புரட்டாசி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு சூரியன் மாப்பிள்ளை ஜாதகத்திலே சூரியன் மார்கழி மாதத்திலே தனுசுவிலே சஞ்சரிக்க, தை மாதத்திலே சூரியன் மகரத்திலே சஞ்சரிக்க, பங்குனி மாதத்திலே சூரியன் மீனத்திலே சஞ்சரிக்க, வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே சஞ்சரிக்க மற்றும் ஆனி மாதத்திலே சூரியன் மிதுனத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக இருக்கும் என்பதாகும். அதுபோல சூரியன் துலாத்திலே சஞ்சரிக்க ஐப்பசி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு, சூரியன் துலாத்திலே சஞ்சரிக்க ஐப்பசி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை ஜாதகத்திலே சூரியன் தை மாதத்திலே மகரத்திலே சஞ்சரிக்க அல்லது சூரியன் மாசி மாதத்திலே கும்பத்திலே சஞ்சரிக்க அல்லது சூரியன் சித்திரை மாதத்திலே மேசத்திலே சஞ்சரிக்க அல்லது சூரியன் ஆனி மாதத்திலே மிதுனத்திலே சஞ்சரிக்க அல்லது சூரியன் ஆடி மாதத்திலே கடகத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக இருக்கும் என்பதாகும். அதுபோல சூரியன் விருச்சிகத்திலே சஞ்சரிக்க கார்த்திகை மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு, சூரியன் விருச்சிகத்திலே சஞ்சரிக்க கார்த்திகை மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை ஜாதகத்திலே சூரியன் கும்பத்திலே மாசி மாதத்திலே சஞ்சரிக்க, சூரியன் பங்குனி மாதத்திலே மீனத்திலே சஞ்சரிக்க அல்லது சூரியன் வைகாசி மாதத்திலே ரிஷபத்திலே சஞ்சரிக்க அல்லது சூரியன் ஆடி மாதத்திலே கடகத்திலே சஞ்சரிக்க அல்லது சூரியன் ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்மத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக அமையும் என்பதாகும். அதுபோல மார்கழி மாதத்திலே சூரியன் தனுசுவிலே சஞ்சரிக்க பிறந்த பெண்ணுக்கு, சூரியன் தனுசுவிலே சஞ்சரிக்க மார்கழி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை ஜாதகத்திலே பங்குனி மாதத்திலே சூரியன் மீனத்திலே சஞ்சரிக்க, அல்லது சித்திரை மாதத்திலே சூரியன் மேஷத்திலே சஞ்சரிக்க, அல்லது ஆனி மாதத்திலே சூரியன் மிதுனத்திலே சஞ்சரிக்க, அல்லது ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்மத்திலே சஞ்சரிக்க, அல்லது புரட்டாசி மாதத்திலே சூரியன் கன்னியிலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக அமையும் என்பதாகும். அதுபோல சூரியன் மகரத்திலே சஞ்சரிக்க தை மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு சூரியன் மகரத்திலே சஞ்சரிக்க தை மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை ஜாதகத்திலே சூரியன் சித்திரை மாதத்திலே மேஷத்திலே சஞ்சரிக்க, அல்லது சூரியன் வைகாசி மாதத்திலே ரிஷபத்திலே சஞ்சரிக்க, அல்லது சூரியன் ஆடி மாதத்திலே கடகத்திலே சஞ்சரிக்க, அல்லது சூரியன் புரட்டாசி மாதத்திலே கன்னியிலே சஞ்சரிக்க, அல்லது சூரியன் ஐப்பசி மாதத்திலே துலாத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை பொருத்தமாக இருக்கும் என்பதாகும். அதுபோல சூரியன் கும்பத்திலே சஞ்சரிக்க மாசி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை ஜாதகத்திலே சூரியன் வைகாசி மாதத்திலே ரிஷபத்திலே சஞ்சரிக்க, அல்லது சூரியன் ஆனி மாதத்திலே மிதுனத்திலே சஞ்சரிக்க, அல்லது ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்மத்திலே சஞ்சரிக்க, அல்லது ஐப்பசி மாதத்திலே சூரியன் துலாத்திலே சஞ்சரிக்க, அல்லது கார்த்திகை மாதத்திலே சூரியன் விருச்சிகத்திலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக அமையும் என்பதாகும். அதுபோல சூரியன் பங்குனி மாதத்திலே மீனத்திலே சஞ்சரிக்க, மீனத்திலே சூரியன் சஞ்சரிக்க பங்குனி மாதத்திலே பிறந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை ஜாதகத்திலே சூரியன் ஆனி மாதத்திலே மிதுனத்திலே சஞ்சரிக்க, அல்லது ஆடி மாதத்திலே சூரியன் கடகத்திலே சஞ்சரிக்க, அல்லது புரட்டாசி மாதத்திலே சூரியன் கன்னியிலே சஞ்சரிக்க, அல்லது கார்த்திகை மாதத்திலே சூரியன் விருச்சிகத்திலே சஞ்சரிக்க, அல்லது மார்கழி மாதத்திலே சூரியன் தனுசுவிலே சஞ்சரிக்க பிறந்த மாப்பிள்ளை ஜாதகம் பொருத்தமாக இருக்கும் என்பதாகும். இவ்வாறாக திருமண பொருத்தம் திருமணத்திற்கு ஜாதக பொருத்தம் பார்க்கின்ற பொழுது பெண் ஜாதகத்திலே சூரியன் எந்த வீட்டில் சஞ்சரிக்கின்றானோ அந்த வீட்டிற்கு 4ஆம் இடத்திலே, 7ஆம் இடத்திலே, 5ஆம் இடத்திலே, 9ஆம் இடத்திலே, 10ஆம் இடத்திலே சூரியன் மாப்பிள்ளை ஜாதகத்திலே இருக்க பிறந்தவர்களுக்கு மாதம் வாரியாக பிறந்திருந்தால், இன்னென்ன மாதத்தில் இன்னென்ன வீட்டுகளிலே சூரியன் இருந்து பிறந்திருந்தால் அவர்களுக்கு பொருத்தம் சிறப்பாக அமையும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமகம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.